அனைவருக்கும் வணக்கம். பிரச்சனைகளின் வகைகளும் அந்த பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து வைக்கும் விரதங்களின் மகிமைகளை பற்றியும் தெரிந்து கொள்வோம். சங்கடஹர சதுர்த்தி. தேவையற்று ஏற்படும் சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து மனதில் அமைதி நிலவும். விநாயக சதுர்த்தி. வாழ்வின் விக்னங்கள் அனைத்தும் தீர்ந்து விநாயகனின் பூரணமான அருள் கிடைக்கும். சிரவண விரதம். குடும்பத்தில் அனைவரிடமும் ஒற்றுமை பெருகி ஆனந்தமும் சந்தோஷமும் கிட்டும். வைகுண்ட ஏகாதசி. குடும்பத்தில் நிலவி வந்த வறுமைகள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் கொளித்திடும். சஷ்டி விரதம். மனதில் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவேறும், புண்ணியத்தை தரும். கௌரி நோன்பு. குறையாத செல்வமும் நீண்ட ஆயுளும் நல் மனைவியும் குழந்தைகளும் கிடைக்கும். வரலட்சுமி நோன்பு. மாங்கல்ய பாக்கியம் கிடைத்திடும். மணமான தம்பதிகளிடையே நல்லொற்றுமை நிலவும். பிரதோஷ விரதம். மன அமைதி கிடைத்திடும். நீண்ட நல்லாயுள் அமைந்திடும். செல்வ வளம் பெருகிடும். மகா சிவராத்திரி. சிவபெருமானின் அருள் கிடைக்கும். வாழ்வில் அனைத்து நன்மைகளும் உண்டாகும். வைகாசி விசாகம். நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை செல்வம் கிடைக்க பெறுவார்கள். நவராத்திரி விரதம். மனநலம், நீண்ட நல ஆயுள், குன்றாத செல்வம் அனைத்தும் கிடைக்க பெறுவார்கள். கோகுலாஷ்டமி விரதம். மனநலம், நீண்ட நல்லாயுள், குன்றாத செல்வம் அனைத்தும் கிடைக்கப் பெறுவார்கள். அமாவாசை விரதம். பித்ருக்களுக்கு செய்யும் தர்ப்பணத்தால் அவர்களது ஆசைகள் அனைத்தும் கிடைக்கும். பௌர்ணமி விரதம். வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து கஷ்டங்களும் விலகி சுகமான வாழ்வு அமையும். கார்த்திகை விரதம். எல்லா விதமான நன்மைகளும் வந்தடையும். முருகனின் பரிபூரண ஆசி கிடைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.